நான் ஒரு பூர்வீக கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்து வளர்ந்தவள். எனது பெற்றோர் வருடத்திற்கு ஒரு முறை பல சிலைகள் உள்ள இடங்களுக்கு அழைத்துச் செல்வார்கள். அங்கே தொட்டு கும்பிடுவோம். வருடத்திற்கு ஒரு முறை சினிமா தியேட்டருக்கும் சுற்றுலாவிற்கும் அழைத்துச் செல்வார்கள். நாங்கள் ஒரு பண்டிகை கிறிஸ்தவர்கள். புனித வெள்ளி, கிறிஸ்துமஸ் மிகவும் சிறப்பாக கொண்டாடுவோம். பிள்ளைகளாகிய நாங்கள் மட்டும் அருகில் உள்ளதான ஒரு ஆலயத்திற்கு கடந்து செல்வோம். என்னிடம் பழைய ஏற்பாடு பைபிள் கிடையாது. புதிய ஏற்பாடு பைபிள் மாத்திரம் இருந்தது. ஓய்வு நாள் பள்ளியில் நடக்கும் பரீட்சையில் பழைய ஏற்பாடில் கேள்விகள் கேட்டால் அதற்கு பதில் எழுத தெரியாது. ஆர்வமாக இருக்கும், ஆனால் பைபிள் இல்லை. நான் ஒரு கிறிஸ்தவ பள்ளியில் படித்தேன். பள்ளி கூட்டத்தில் கிறிஸ்தவ பாடல்களை பாடும்படிக்காக பாடல் குழுவில் நான் இருந்தேன். பாடல்களை பாடும்போது வாயை கையை வைத்து மறைத்துக் கொள்வேன். காரணம், பாடல் பாடும்போது வாய் கோணை கோணையாய் போகும் என்பதற்காக நான் அப்படி செய்வேன். இப்படிப்பட்ட என்னை தேவன் ஊழியத்திற்கு அழைத்தார். என்னுடைய வாலிப பிராயத்தில் ஞாயிற்றுக்கிழமை டிவியில் சினிமா பார்க்காமல் மாலை நேரத்திலும் ஆலயத்திற்கு சென்று விடுவேன். எனது 16வது வயதில் 2-3 ஆவிக்குரிய தாய் தகப்பன்மார்கள் எங்களை சபைக்கு அழைத்தார்கள். வேத புத்தகத்தை கொடுத்தார்கள். பிள்ளைகளாகிய நாங்கள் மாத்திரம் சபைக்கு சென்ற போது அங்கே எல்லாரும் கரங்களை தட்டி பாடி ஆவியில் நிறைந்து அந்நிய பாஷையில் பேசினார்கள். ஆனால் நான் இதுவரை சென்ற சபைகளில் இவ்விதம் பார்க்காதபடியினால் நான் சபையினுடைய பின்பகுதியில் அமர்ந்து மிகவும் அழுது, ஆண்டவரே, இதுதான் உண்மையான ஆராதனை என்றால் என்னையும் இவ்விதமாக மாற்றும் என்று ஜெபித்தேன். எனது தாயும் சபைக்கு வந்தார்கள். முதலாவது நான் ஞானஸ்நானம் எடுக்க ஒப்பு கொடுத்தேன். பிறகு எனது மூத்த சகோதரன் ஞானஸ்நானம் எடுத்தார். எங்கள் ஞானஸ்நானத்தை பார்க்கும்படிக்காக வந்த எனது தாய் மாற்றுவதற்கு உடையில்லாத போதும் ஞானஸ்நானம் எடுத்தார்கள். ஒரு மாதம் கழித்து அதிகமாக சிகரெட் பிடிக்கும் பழக்கமுடைய என்னுடைய தந்தை அந்த பழக்கத்தை விட்டுவிட்டு ஞானஸ்நானம் எடுத்தார். தேவன் என்னை அபிஷேகித்தார். ஒரு வாரத்தில் அந்நிய பாஷை வரத்தை கொடுத்தார். எங்களை சபைக்கு அழைக்க வந்தவர்களிடம் வாஞ்சையோடு நான் கேட்டுக்கொண்ட ஒரு கேள்வி, எனக்கு பைபிளை பற்றி கற்றுத்தாருங்கள். ஆனால் யாரும் எனக்கு கற்றுத்தரவில்லை. தேவனுடைய கிருபையினால் எனது 17 வயதிலிருந்து பைபிளை படிக்க துவங்கினேன். ஆர்வத்தோடு ஒரு நாளில் ஒரு புத்தகம், 2 புத்தகம் என கவனமாக வாசிப்பேன். உண்மையாகவே தெய்வீகத்தை உணர்ந்தேன். நான் தேவனை ஆராதித்தது உண்மையான ஒரு தெய்வீக மாற்றத்தையும் உண்மையான ஒரு உணர்வையும் எனக்கு ஏற்படுத்தியது. என்னுடைய வாலிபத்தில் ஆர்வமாய் யாருடைய வற்புறுத்தலும் இல்லாமல் 4:30 மணிக்கு எழுந்து ஜெபிப்பதையும் வேதம் வாசிப்பதையும் நான் கடைபிடித்தேன். இன்று வரை அதிலே என்னுடைய தாகம் குறையவில்லை. நான் இயேசுவை நேசிக்கிறேன். எதிர்பார்ப்புகள், தேவைகள் உண்டு. ஆனால் அதற்காக மட்டும் தேவனை நான் ஆராதிக்கவில்லை. என்னுடைய வாழ்வின் முதன்மையான இடத்தில் அவரை வைத்து நான் அவரை நேசிக்கிறேன். என்னில் அன்பாக இருக்கிற என் ஆண்டவரிடத்தில் அன்பாயிருக்கவும் வசனத்தின்படி வாழவும் வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். இன்று நான் 50 வயதை கடந்துவிட்டேன். தேவன் நமது உறவுக்காரர் அல்ல, அவர் நமது உயிர். தேவன் நமது தேவையை சந்திக்கிறவர் மட்டுமல்ல, நம்மை முழு பொறுப்பெடுத்து நடத்தும் நமது தந்தை.